அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புளிச்சாறு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்காகட்டும் பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டா சூடாக சாதம் வச்சு கலக்கி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு நெல்லிக்காய் நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாம் போட்டு செவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு அதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளியையும் ஊற்றி அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் போட்டு பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நல்லா இது மாதிரி சுண்டி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அது மாதிரி வரும்போது நல்லா ஆற விட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பெல்லாம் புளி சாதம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் போட்டு சாதத்தில் கலக்கி.